கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்வது புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி, அதாவது புத்தி என்று சொல்வது ஞானம். ஞானம் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுறது ஞானத்தின் ஆரம்பம் என்று கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. இப்போ கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஸ்திரீ தான் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ. கர்த்தருடைய ஆலோசனையின்படி கேட்டு நடக்கிற ஸ்திரீ தான் புத்தி உள்ள ஸ்திரீ. அந்த ஸ்திரீயால் தான் தன் குடும்பத்தை கட்ட முடியும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது. அடியாள் ஒரு ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவள். அந்த திருமணமான பிறகு என்னுடைய குடும்ப ஜீவிதத்தில் அநேக பிரச்சனைகள். அடியாளுக்கும் கணவருக்கும் ஒரு மனமே இருக்காது, எப்பவும் பிரச்சனையாக தான் இருக்கும். அவரோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற அந்த அந்த நிலைக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வீட்டில் இருக்கும். ஒரே சமாதானமே இருக்காது. மாறி மாறி சண்டை போடுறது, எப்பவும் சமாதான குறைச்சல், ஒரு நாள் நிம்மதி இருக்காது. அப்படி ஒரு வாழ்க்கை தான் என்னுடைய குடும்ப ஜீவிதத்தில் இருந்தது. அப்பொழுது நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியினால் என்னை அபிஷேகம் பண்ணினார். கர்த்தர் அபிஷேகம் பண்ண பிறகு பரிசுத்த ஆவியான என்னோடு கூட பேச தொடங்கினார். அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அநேக சூழ்நிலைக்கெல்லாம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற தேவ வார்த்தையை கொடுத்து என்னை பலப்படுத்தி நடத்த துவங்கினார். அப்பொழுது குடும்ப ஜீவிதத்தில் பிரச்சனையாக இருக்கும். அப்படி பிரச்சனையாக இருக்கும் பொழுது அதுக்காக ஆண்டவர் எனக்கு அநேக ஆலோசனைகளை கொடுத்தார். அந்த கணவர் சண்டை போடும்போது நான் திருப்பி சண்டை போடுவேன் அப்படிலாம் இருப்பேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், இல்லை, மனைவியானவள் தன் புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிற பொழுது நான் உனக்கு அற்புதம் செய்வேன், உனக்காக எல்லா பிரச்சனையெல்லாம் மாற்றி தருவேன் அப்படின்னு நீங்கள் வசனத்துக்கு கீழ்ப்படுகிற பொழுது, கீழ்ப்படிந்து எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது உனக்காக நான் எல்லா காரியங்களும் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். அப்போ நான் சரி ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நான் அர்ப்பணித்து அந்த இருதயத்தை ஆண்டவரே கொடுத்தார். அது நமக்கு அந்த இருதயம் நமக்கு வராது, மனுஷங்களுக்கு வராது. ஆண்டவரே நம்ம தெய்வ சமூகத்தில் ஜெபம் பண்ணும்போது அந்த இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த இருதயத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஈவாய் கிருபையாய் நமக்கு தருவார். ஆண்டவர் அப்படி வாஞ்சையோடு கேட்க கர்த்தர் அந்த இருதயத்தை கொடுத்தார். அது நிமித்தம் நான் கர்த்தருடைய கர்த்தருக்கு வார்த்தை கீழ்ப்படிந்து கர்த்தர் என்னெல்லாம் குடும்ப ஜீவிதத்தில் கணவனுக்கு எனக்கும் பிரச்சனை பொழுது என்னெல்லாம் பிரச்சனை வந்தாலும் எல்லாம் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுத்து நடத்த துவங்கினார். அப்போ நடத்த ரட்சிப்புக்கு முன்பாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா வீட்டிலலாம் போய் சொல்கிற பழக்கம் உண்டு. ஆனால் ஆண்டவர் அபிஷேகம் பண்ண ஆண்டவர் சொன்னார், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ யார்கிட்ட இந்த வெளியே சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் என்னிடத்துல சொல்லணும், அவன் என்னிடத்துல மாத்திரம்தான் அந்த பிரச்சனைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆலோசனை கொடுத்ததுனால என்ன சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போய் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர்கிட்டயே போய் பேசி பேசி பழகிற அந்த பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு தந்தார். பேசுவது பரிசுத்த ஆவியானவர். இந்த பைபிள் படிக்கும்போது அந்த வேத வசனத்தை கொண்டு அடிகளோடு கூட பேசுவார். பேசி பேசி கர்த்தரை நடத்தினார். ஆண்டவர் ஆண்டவர் மாத்திரை மாத்திரமே நோக்கி பார்த்த வார்த்தையை கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து நடக்க நடக்க கர்த்தர் எனக்காய் பெரிய காரியங்களை செய்தார். ஆண்டவர் ரட்சிக்க தேவனை அறியாத முரட்டாட்டமாய் ஜீவித்த கணவரை கர்த்தர் சந்தித்தார். அவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அவரும் கர்த்தருக்காய் ஊழியம் செய்யும்படி கர்த்தருக்கு கிருபை கொடுத்தார்.
ஊழியம் செய்து அநேகரை கர்த்தருக்குள்ளாய் நடத்துகிற பாக்கியத்தை அவருக்கு கொடுத்தார். எங்கள் குடும்பத்திற்கு பிறகு சமாதானம், ஒரு மனம், நாங்கள் இணைந்து கர்த்தருக்காய் கர்த்தருக்கு அநேக அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்கு ஆதாயப்படுத்தும்படிக்கு தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தார். அப்போ நமக்கு பிரச்சனைகளை கிருபை கொடுத்தார். அப்படி தேசங்களை சாட்சியாய் கர்த்தர் நிறுத்தினார். குடும்ப ஜீவிதத்தில் அப்பா சேர்ந்து வாழ முடியாது என்ற இந்த சூழ்நிலையில் கர்த்தர் எங்களுடைய சூழ்நிலையெல்லாம் மாற்றி எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டு தேசத்தில் கர்த்தர் சாட்சியாக எங்களை சாட்சியாக எங்களை தேசத்தில் வைத்தார். அப்போ வைத்தார். அப்போ நம் பிரச்சனைகள் வரும்போது நம்ம கர்த்தரிடத்தில் நாம் போகிற பொழுது கர்த்தர் நமக்கு வந்து கர்த்தரிடத்தில் நாம் போகிற பொழுது கர்த்தர் நமக்கு அதுக்கேற்ற வார்த்தைகளை கொடுத்து அதிலிருந்து நமக்கு விடுவிக்க ஆலோசனை கொடுக்க நம்ம கீழ்ப்படுகிற பொழுது அழகாக குடும்ப ஜீவிதத்தை கட்டுகிறார். ஆனால் நம்ம வேறு யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்டிருந்தா, மனுஷங்கள்கிட்ட கேட்டிருந்தா அவங்களுக்கு தெரிந்த அறிவின்படி அவங்க ஆலோசனை கொடுத்துருப்பாங்க. அதன்படி நாம் செய்தது நம்மளோட வாழ்க்கை நாசமாகி போயிருக்கும். ஆனால் என் சிருஷ்டி திரும்ப உண்டாக்கி உண்மையாக நேசிக்கிற நம் பரிசுத்த ஆவியானவராக நம்மளோடு கூட எப்போதும் இருக்கிற தெய்வம் நமக்கு இரவும் பகலும் எப்போ நம்ம தெய்வ சமூகத்தில் போனாலும் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்து நிமிஷந்தோறும் தன்னுடைய வசனத்தை கொடுத்து நம்ம நடத்துகிற தேவன் அவருடைய வாழ்க்கையை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் அவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையுடைய வாழ்க்கையில தீமையாக வராது, நம்ம நன்மையாக தான் இருக்கும். அப்படி நம்ம ஆண்டவர் பற்றி கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையை அவர் கட்டுவார். அடியாளுக்கு செய்து வருது போல கஷ்டப்படுற சகோதரி மகள் வீட்டில் கணவரால், பிள்ளைகளால், மாமியாரால் மாமியாரால் கஷ்டப்பட்டு குடும்ப ஜீவிதமே சமான கேடாக இருக்கிற சகோதரி மகளுக்கு அடியாள் சொல்கிற ஆலோசனை கர்த்தர் இடத்துல இருந்து இயேசு கிறிஸ்துவிடம் போகிற பொழுது கர்த்தர் இடத்துல போய் நம்முடைய பிரச்சனையெல்லாம் நம் தெய்வ சமூகத்தில் ஜெபத்தில் ஆண்டவருக்கு தெரிவிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். அதை நம்ம கேட்டு உலக மக்களிடமும் அம்மா அப்பாவுடைய பேரண்ட்ஸ்கிட்டையோ சகோதரர்கிட்ட அவங்க எல்லாம் நம்ம பிரச்சனை சொல்லாதபடிக்கு ஆண்டவரிடத்தில் நம்ம சொல்லுகிற பொழுது தேவன் தன்னுடைய வசனத்தினால நம்மளை பேசுவார். அதுக்கு நம்ம கீழ்ப்படி நடக்கிற பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷன், எந்த நமக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் நிமித்தம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நமக்கு வேதத்திலிருந்து வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தையை நம்ம விசுவாசித்து தொடர்ந்து ஜெபிக்கிற பொழுது அந்த பிரச்சனை நமக்கு விடுதலை கொடுப்பார். விடுதலை கொடுத்து நம்மளை அந்த இடத்துல சாட்சியாக நிறுத்துவார். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நம்ம எதிர்பார்க்கறதை விடவும் பெரிதான ஒரு பெரிதான ஒரு பதிலை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மளை வாழ வைக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஸ்திரீயால் மாத்திரமே தன்னுடைய வீட்டை கர்த்தருக்குள்ளாய் கட்டி எழுப்ப முடியும், கட்டி எழுப்ப முடியும். ஆண்டவரால் மாத்திரமே நமக்கு செய்து கொடுக்க முடியும். வேறு யாராலும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டு சரியான விதத்தில் கட்டி எழுப்பி நிறுத்தி தொடர்ந்து நம்ம நடத்த முடியாது. ஆண்டவர் நம்ம மரண பரியந்தம் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மளை இறுக ஆண்டவரை பற்றி கொள்ளும் பொழுது நம்மளை கடைசி வரை நடத்தி அவருடைய திட்டத்தின்மை நம்ம நடத்தி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பார் என்ற சந்தேகமே இல்லை. ஆமென்.